இன்றைக்கி பசலைக்கீரை வந்து சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளுங்க பசலைக்கீரை, இப்போ டமாட்டா வந்து ஒரு நாலு எடுத்துட்டுக்கிறோம், ஒரு எட்டு பச்சை மிளகா, பூண்டு, சாம்பார் வெங்காயம். வானல் சூடேறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம், நம்ம பூண்டு நசுக்கி வச்ச பூண்டு, பூண்டு வந்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும். ஆ பூண்டு வந்து இந்த அளவுக்கு வந்து பொன்னிறமாக ஆகட்டும். அப்போ நல்லா ஸ்மெல் வரும். இப்போ வந்து இதோட வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாவும் போட்டுடலாம். கொஞ்சம் வெங்காயம் வணக்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுன்னுக்கிறோம். நான் இன்றைக்கி வந்து மைசூர் பருப்பில் செய்கிறேன். நீங்கள் துவரம் பருப்பு கூட போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கியாச்சு, பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும்.
தக்காளி வந்து நல்லா வந்து இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி. வந்து நம்ம கீரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரை போட்டுட்டு நல்லா வேகட்டும். கீரை வந்து கொஞ்சம் வெந்து வரட்டும். அப்புறமா நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பருப்புலேயும் வந்து உப்பு போட்டுனுக்கிறோம். இந்த அளவுக்கு வந்து கீரை வந்து வெந்து வந்துனுக்குது சாப்பிட்டா. இப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். இன்னும் வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நடுவில் கிளறி விட்டுனே இருந்து கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரை வந்து சாதத்துக்கு களிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் வந்து ஒரு முறை வந்து இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் களிக்கு தான் இன்றைக்கி செஞ்சுன்னுக்கிறேன்.
ஃபைனலாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நீங்கள் சாப்பிடும் போதும் விட்டுக்கலாம். பசலைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு களிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு வாட்டி வந்து நீங்களும் டீ ட்ரை பண்ணி பாருங்கள்.